NALVAZHKKAI சேனல்ல ஒவ்வொரு பதிவிலையும் சுவாரஸ்யமாகவும் ரொம்ப சுகமாகவும் ஆரோக்கியமாகவும் அம்சமாகவும் நிறைய வீடியோங்களை பார்த்துக்கிட்டு வரீங்க. இன்னைக்கு அந்த வரிசையில் எல்லாரும் பேசிட்டு இருக்கிற ஒரு கேள்வியா வச்சுக்குவோமா, இல்லை ஒரு செய்தியாகவும் வச்சுக்குவோம். அதாவது தனித்து வாழ விரும்புகிறேன், திருமணம் பண்ணிட்டு தான் வாழ விரும்புகிறேன். இப்போ 100ல எத்தனை பேர் தனித்து வாழ விரும்புறீங்க, திருமணம் பண்ணிட்டு வாழ விரும்புறீங்க அப்படின்னு நம்ம இன்னைக்கு கேட்டோம்னா மெஜாரிட்டி யார் வருவாங்க? தனித்து வாழ விரும்புகிறேன், நாங்கள் சிங்கிளாகவே இருந்துட்டு போயிடுறோம், எங்களுக்கு இந்த mingle ஆப்ஷனே வேணாம், இன்னொரு பெண்ணை என் கூட கட்டிட்டு அதை வேற நான் சுமந்துட்டு என்னால் ஓட முடியாது. இன்னைக்கு ஒவ்வொன்றும் எல்லா இடத்துலையும் நான் நல்லா படிச்சிருக்கிறேன், அவங்களும் நல்லா படிச்சுட்டு வராங்க, திருமணம் பண்ணிக்கிறோம், குறைந்த நாட்கள்லேயே பிரிஞ்சு போயிடும். ஏன் அப்படின்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் ஈகோ, அந்த ஈகோ, அடுத்தது வாழ்க்கை பற்றிய புரிதல் இல்லை. திருமணம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது மனிதனுக்கு, அதை முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேர் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டரை அதை கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம சுலபமா ஜாலியா இருந்துட்டு போயிடுவோம். இந்த திருமணம்னா மனைவி, குழந்தை, குட்டி இதெல்லாம் வச்சுட்டு ஒரே சிரமம், வேணவே வேணாம் இந்த வாழ்க்கை. தனியா நம்ம விரும்பினபடி ஜாலியா உலகம் பூராவும் எங்கன்னா சுத்துவோம், நல்லா சம்பாதிப்போம், சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு சாரார் வந்து நிறைய அளவுல பெருகிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு ஆரோக்கியமான ஒரு இதுவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா மிகவும் தப்பான ஒரு வழிமுறைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம படைச்ச இறைவனுடைய ஒரு அமைப்பு என்னன்னா ஒவ்வொன்றும் ஜோடி ஜோடியாவே படைச்சிருக்கிறான் உயிரினங்கள் அனைத்தையும் மனிதனே. எதுக்குன்னா ஒரு ஆண் ஒரு பெண், உயிரினங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா புறாக்கள் ஜோடியா தான் தெரியும், காக்கா ஜோடியா இருக்கும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உயிரினமும் ஜோடி ஜோடியா தான் படைக்கப்பட்டிருக்குது. இந்த ஒரு ஆண் பெண் ஏன் படைக்கப்பட்டதுன்னா ஆணினுடைய ஆறுதலுக்காக பெண்ணையும், பெண்ணுக்கு உரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில ஆணிடமும் அனைத்து விதமான அம்சங்களையும் வச்சு படைச்சிருக்கிறான். இந்த விதத்துல நாம் தனியா தான் வாழ்வுன்னு சொன்னா அவங்க எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் வாழ்வாங்க அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போறோம். ஏன் அப்படின்னு சொன்னா அதுல ஒவ்வொன்றுத்துலயும் ஒரு சுகம் வச்சிருக்கிறான்.
அதனால பெண்ணுன்னா ஒரு நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு ஆடுவோம் பாடுவோம் இல்லை வேற எந்த விஷயத்துலாவது அனுபவிச்சுட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்ற ஒரு உயிரினம் கிடையாது. பெண் வந்து வாழ்க்கை துணை, அதாவது நமக்கு கம்பெனின்னு ஃபாரினர்ஸ்லாம் சொல்லுவாங்க, அது அவங்களுக்குரிய ஒரு வாழ்க்கை முறை. நம்ம எடுத்துக்கும் போது இந்த இந்தியாவில் எடுத்துக்கும் போது கடைசி வரைக்கும் என்னுடைய துணையா இருப்பது அந்த பெண் தான் அப்படின்ற ஒரு பந்தத்தை ஏற்படுத்துறது தான் திருமண பந்தம். இந்த பந்தத்தை இன்னைக்கு ரொம்ப ஒரு அர்த்தமில்லாத வகையில பேசு பொருளா மாறி இருக்கிறதுனால தான் நான் இந்த வீடியோ பதிவில் அதை பற்றி சொல்ல விரும்புறேன். கல்யாணம்ன்றது திருமணம்ன்றது சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுது அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். இந்த திருமண வாழ்க்கை சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது ஏன் அப்படின்னு சொன்னா அது மிகவும் சந்தோஷமானது. அதனால அந்த திருமண வாழ்க்கை எந்த வயசுல எப்பத்துல இருந்து இந்த காலத்துல ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா, 8 8ஆ மனுஷ வாழ்க்கை பிரிச்சுக்கோன்னு சொல்லிட்டு ரஜினி பாட்டுல பார்த்திருப்பீங்க. 3வது எட்டில் நடக்காதது திருமணம் அல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது 3வது எட்டுன்னா 24 வயசு. இந்த வயசுல நடக்காதது திருமணமே கிடையாது அப்படின்றது பழைய நமது முன்னோர்களுடைய சத்திய வாக்கு. ஏன் அப்போ அவங்க அந்த மாதிரி சொன்னாங்கன்னா, 24 வயதுக்கு அப்புறம் நம்மளுடைய உடல்நிலை மாற்றம், மனப்பக்குவம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா பலகீனம் அடைய ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் ஒரு 30 40 அது மாதிரி போயிட்டீங்கன்னா மிகவும் சோர்ந்து போயிருப்பீங்க. இப்போ வாழ்க்கை துணையே ஒரு பெண்ணு வந்து உங்களுக்கு அமையும் போது அவங்களும் அதே நிலையில தான் இருப்பாங்க. இப்போ நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனை பேஸ் பண்ணும்போது கண்டிப்பா ஒரு சண்டை வரும். சண்டை வந்ததுன்னா உங்களுக்கு அதனுடைய வீரியம் அதிகமாகி கண்டிப்பா பிரியத்துக்கான நிலை எப்ப ஏற்படும்னா, உங்களுக்கு இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் யாரும் சொந்த பந்தங்களோட கூடிய வாழ்க்கை முறையில இல்லை. முன்ன காலத்துல கூட்டு குடும்பங்களா இருந்தாங்க. நீங்க ஒரு பிரிதல் மாதிரி வந்ததுன்னா உடனே மத்தவங்க தலையிட்டு அதை முறியடிச்சிடுவாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க பிரிகிற மாதிரி ஏற்பட்டா யார் தலையிடுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதனால இப்போ நீங்க அந்த வயது ஆன நிலையில 30க்கு மேல 40க்கு மேல நான் திருமணம் பண்ணிக்குவேன், சொந்த காலில் நானே தனியா நின்று நானே சம்பாதிப்பேன், எங்க அப்பா அம்மா சம்பாதிச்சு வச்சிருந்தாலும் அதை நான் தொட மாட்டேன், அப்பதான் எனக்கு திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு 30க்கு மேல நீங்க தாண்டி இன்னைக்கு நிறைய பேர் பண்றாங்க. அதனால நான் இது பேசுறேன். அது மிகவும் நல்லது கிடையாது. அது ஆணாயினும் சரி பெண்ணாயினும் சரி, நம்ம என்ன பண்றோம்னா படிச்சு பெரிய படிப்பு படிச்சுட்டு பெரிய வாழ்க்கை அப்படின்னு போகும்போது அங்க ஒரு வாழ்க்கையும் இருக்காது. நம்ம பார்க்கலாம், எல்லாமே வெளியில சொல்லிக்கலாம், நான் பெரிய அளவுல இருக்கிறேன், நான் பெரிய அளவுல கோடி கோடியா சம்பாதிச்சிருக்கிறேன் போது, ஆனா வாழ்க்கை உள்ள பாத்தீங்கன்னா நான் ரொம்ப கவலைக்குரிய இதுவா இருக்கும். வேதனையோட கூடிய வாழ்க்கையை வாழ்நாள் கடத்திட்டு இருப்பாங்க. ஏன்னா அது மாதிரி நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன், என்கிட்ட அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க அவங்களுடைய வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லெவல்ல கோட்டீஸ்வரரா இருப்பாங்க, பெரிய ஐடி கம்பெனில வேலை பார்ப்பாங்க, பெரிய சம்பாத்தியத்துடன் இருக்கிறாங்க, அரசு வேலையில இருப்பாங்க. யாருமே வந்து மகிழ்ச்சியா வாழலை. நான் எவ்வளவு அளவுக்கு ஆசைப்பட்டேன், நான் சந்தோஷமா வாழ போறேன்னு காரு பங்களாலாம் இது பண்ணேன், அடைஞ்சிட்டேன், இருந்தாலும் எனக்கு வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை. எங்க வீட்டுக்காரர் கேட்டா அவருக்கும் சந்தோஷம் இல்லை. ஒண்ணு உடல் அளவுல இருக்கலாம், மனதளவுல இருக்கலாம், சுற்றியுள்ள பிரச்சனைகளா இருக்கலாம், ஏதாவது நம்மளை சூழ்ந்துக்கும். அதே நீங்க 24 வயசுக்குள்ள பண்ணிட்டீங்கன்னா அழகா ஒவ்வொன்றா ஃபேஸ் பண்ணிட்டு அந்த உடல் வலிமையும் மன வலிமையும் ரொம்ப அழகா மாறிட்டு வரும். இது நம்ம முன்னோர்கள் சொன்னது, நான் சொல்லல. கண்டிப்பா இதுல வந்து நல்ல விஷயம் இருக்குது. நான் அதை நோக்கி பார்த்து திரும்பி பார்க்கும்போது அதுல இருக்கிற உண்மை எனக்கு தெரியுது. உங்களுக்கும் இது நீங்க சிந்திக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஆகும். உங்க பசங்களுக்கு கண்டிப்பா நீங்க இது மாதிரி திருமணத்துல சீக்கிரமா நடத்துங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரிலாம் நீங்க நடத்தலைன்னா இன்னைக்கு அவன் என்ன பண்றான், 5வதுலேயே லவ் பண்றேன்னு போறான், 10வதுல லவ் பண்றேன்னு போறாங்க. இதெல்லாம் என்ன எதை நோக்கி போகுதுன்னா அந்த திருமண வாழ்க்கை எப்படி செதைக்கணுமோ கொச்சைப்படுத்தணுமோ அப்படி போயிடுச்சு இன்னைக்கு சமுதாயம். இது வந்து ரொம்ப தறிகெட்ட சமுதாயம். அதாவது நம்ம என்ன சொல்றோம், வெளிநாட்டுலாம் இப்படிதான், வெளிநாட்டுல இப்படிதான் நீ காரி மிஞ்ச வாழ்க்கையை நம்ம நாட்டுல போய் பேசுறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டா பேசுற இடம் எங்க போயிட்டோம் நம்ம? வெளிநாட்டுல இப்படிதான் இப்படிதான், அது நமக்கு தேவையில்லை. அவங்க கலாச்சார முறையே வேற, நாம ஏத்துக்கிற மாதிரி நாம ஒரு ஒழுங்கான வாழ்க்கை முறை வாழறோம். அவன் எப்படினாலும் அவன் இருக்கலாம் அப்படின்ற வாழ்க்கை முறையில அவன் போயிட்டு இருக்காங்க. அதனால நம்மளது வந்து ஒரு கட்டுக்கோப்பான அழகான நம்ம கடவுள் சொன்னபடி நான் வாழ்ந்துட்டு போயிட்டு இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது சந்தோஷமா உயிர் பிரியணும், உயிர் போகக்கூடாது. நல்லா கவனிங்க, உயிர் போறது வந்து வேதனையா இருக்கிறது வந்து சந்தோஷமா இருக்கிறது வந்து உயிர் பிரியுது. அதனால இந்த சின்ன வயசுலயே நான் லவ் பண்றேன், எதுல என்னன்னு தெரியாது, அவங்க லவ். ஏன்னா இன்னைக்கு காலத்தினுடைய ஒரு நிர்பந்தத்தால எல்லார் கையிலும் போனு, எல்லாரும் வந்து சேட்டிங் பண்றாங்க. நைட்டும் பகலும் மூச்சு வந்து சேட்டிங்கு எத்தனையோ வந்துருச்சு. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு, இன்னும் நிறைய வந்துகிட்டே இருக்கு. இன்னும் நம்ம கெடுறதுக்கு ஏஐ வந்தாச்சு, இன்னும் நிறைய இதெல்லாம் எல்லாமே டெக்னாலஜி தான். நாம எப்படி யூஸ் பண்ணிக்கிறோமோ அதை பொறுத்து நம்ம பயணத்துக்கு அது உதவும். நீங்க ஒண்ணு ஏரோப்ளேன்ல போகலாம், ஒரு இடத்துக்கு போறதா பஸ் செலக்ட் பண்ணலாம், ட்ரெயின் செலக்ட் பண்ணலாம், நம்மளுடைய செலெக்ஷன் தான். அதுக்காக நான் ஏரோப்ளேன்லயே எப்பவும் போனோம்னாலும் மனுஷனுக்கு அது ஆகாது, ட்ரெயின்லயே போனாலும் ஆகாது, நடக்க வேண்டியும் போகும். அதனாலதான் இன்னைக்கு வந்து நீங்க எது நோக்கி போனாலும் உங்களுக்கு தேவைன்னா உபயோகப்படுத்திங்கன்ற ஆப்ஷன் இருக்கு. அதே மாதிரி எனக்கு இன்ஸ்டாகிராம் எதுக்காக தேவை, ஃபேஸ்புக் எதுக்காக தேவை, தேவைன்னா உபயோகப்படுத்தணும், இல்லைன்னா விட்டுணும். அதையே கெட்டதுக்கு நம்ம உபயோகம் பண்ண ஆரம்பிக்குமானா முன்ன இதுல வாழ்க்கை முறையில மந்திரவாதின்னு ஒருத்தர் இருப்பாரு. அந்த மந்திரவாதி வந்து போய் குறைய சொல்லுவோம். குறைய சொன்னா என் எதிரி இது மாதிரி பண்ணிட்டான்னு சொல்லுவாரு. அவர் என்ன பண்ணுவாரு, அப்படியா பண்ணா எனக்கு இவ்வளவு காசு கொடுங்க, நான் அவனுக்கு ஒரு சூன்யத்தை வச்சு செஞ்சு வச்சிடறேன், அப்புறம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சூன்யம் செய்வார். சூன்யம் செஞ்சு எதிரி வந்து கெட்டு போறதுக்கு அவர் பண்ணிடுவார் வாங்கின காசுக்கு. ஏன்னா அவர் மந்திரம் கத்துக்க வச்சிருக்காரு. அவங்க கொடுத்துட்டு வந்துடுவாங்க. இவங்களுக்கு கேட்டது அங்க நடந்துடும். அதுக்கப்புறம் வெளியில இருக்கிறது சொல்லுவாங்க, மந்திரவாதி வாழ்க்கை கண்டிப்பா நல்லா இருக்காது. அவன் ஏன்னா சூன்யம் வச்சு சூன்யம் வச்சு எல்லாரும் கெட்டது செஞ்சுனா அவனையே அதை சுத்திக்கும், அவனுக்கு வாரிசு இருக்காது. அவன் முடிவு பண்ணி தான் இறங்குறான் மந்திரவாதி, கெட்டதே தான் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு. இதே மந்திரவாதி நல்லதே பண்ணிட்டு இருக்க முடியுமா முடியாதா? நல்லவங்களுக்கு மட்டும் உதவி செஞ்சுக்கிட்டு இது பண்ணலாமா பண்ண முடியாதா? பண்ண முடியும். அவன் அதுக்கு அதை பிரயோகம் பண்ணா நல்ல பலன் அடைய போறான், கெட்டது பண்ண கெட்ட பலன் அடைய போறான். இது மாதிரிதான் நாம ஒருத்தர் ஒருத்தரும் இப்படிதான் இருக்கணும், இந்த வாழ்க்கை முறையில தான் இருக்கணும்ன்றத முன்ன இருந்த ஒரு கட்டுக்கோப்பு இன்னைக்கு சிதைக்கப்பட்டது. ஃபேஷன் என்ற பேர்லயும் இது சகஜம்தான்ற பேர்லயும் சீரழித்துக்கான இதுல நம்ம உள்ள செலுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறோம். எச்சரிக்கையா இருக்கணும். நம்மளுடைய பசங்களை கண்டிப்பா அந்த வயதுக்குரிய விஷயத்துல படிப்பு வந்து ஒரு அடிப்படை தேவை வாழ்க்கைக்கு. எதுக்காகனா பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் மற்ற வெளி உலக விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும். மற்றபடி கட்டாயமா படிச்சிருந்தா ஒரு வாழ்க்கையே வாழ முடியுமானா கிடையாது. சிறப்பான வாழ்க்கை அன்னைக்கெல்லாம் ரொம்ப படிச்சிருப்பாரு. அவருடைய மனைவி பாத்தீங்கன்னா சுத்தமா படிச்சிருக்க மாட்டாங்க. இதுதான் ஜோடியாக்கப்பட்டது. அந்த ஜோடி தான் கடைசி வரையும் நல்ல அழகான முறையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறத நம்ம கட்டாயமா பார்த்துருப்போம். இப்ப நம்ம அப்பா அம்மாவே பாருங்க, அவங்க அப்படிதான் இருப்பாங்க, நல்லா தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா நாம தான் இன்னைக்கு படிச்சதுக்கு படிப்புக்கு ஈக்குவல், பணத்துக்கு பணத்துக்கு ஈக்குவல், இதெல்லாம் பார்த்துட்டு வயதுக்கு வயது ஈக்குவல். முன்னெல்லாம் வயசு வித்தியாசம் 8 வருஷம் கேப் இருக்கும், 10 வருஷம் கேப் இருக்கும். ஆனா அவங்க அழகா இருந்துட்டு போவாங்க. அது இயற்கையா அப்படிதான் இருக்கணும். ஆனா இன்னைக்கு நான் 25, பொண்ணுக்கு வந்து 23. அந்த பொண்ணு என்ன சொல்லுது, எனக்கு மேல 2 வருஷம் டிஃபரெண்ட் இருக்கணும், 1 வருஷம் டிஃபரெண்ட் இருக்கணும், ஈக்குவலா இருக்கணும். இதெல்லாம் ஒண்ணும் வாழ்க்கைக்கு உதவாது. அதனால நம்ம பசங்களுக்கு இதை சொல்லி கொடுங்க. 24 வயசுக்குள்ள திருமணம் நல்ல ஒரு அழகான ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும், மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கும். அவங்க புரிதலோட வலிமையோட ஒவ்வொரு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணுவாங்க. நல்ல அதுல வந்து ஒரு மகிழ்ச்சியை அடைஞ்சு பயணத்துல திருமண வாழ்க்கை பந்தத்தோட போகும்போது தான் வாழ்க்கையினுடைய அர்த்தமே அவங்களுக்கு புரியும். குழந்தைலாம் பிறக்கணும், அவங்களுக்கும் வந்து அது கூட விளையாடி ஒரு சந்தோஷத்தை அடையணும். அதை விட்டுட்டு சிங்கிள் பசங்களாவே இருந்துருவேன் அப்படின்னு சொல்றவங்கள மைனாரிட்டி ஆக்குங்க, மிங்கிளாக தான் இருப்போன்றவங்க மெஜாரிட்டியா மாத்துங்க. அப்பதான் நம்ம எல்லாரையும் சந்தோஷமா பார்க்க முடியும், நாமளும் சந்தோஷமா இருக்க முடியும். சரியா? ஓகே, அடுத்த வீடியோவில இந்த வாழ்க்கையில செட்டில் ஆவது எப்படி அப்படின்றத பார்ப்போம். சரியா?